கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் சிந்தனைக்காக கர்த்தர் சொன்ன ஒரு பெரிய நல்ல வார்த்தை, கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். இன்றைய தினத்தில் விசுவாசிங்க, கர்த்தரை நம்புங்க. இந்த யோவேல் எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனத்தில் சொல்லியிருக்கிறார், பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தேசத்தில், இந்த இந்திய தேசத்தில், உலகத்தில் எங்கேயோ ஒரு தேசத்தில் நாம் இருக்கிறோம். எந்த தேசத்தில் இருந்தாலும் உங்களை பார்த்து உங்களை நோக்கி வருகிற வார்த்தை, பயப்படாதுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இதை தான் யோபுவும் 5வது அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். கர்த்தர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் செய்கிற கர்த்தர். எரேமியா 33:3 சொல்லியிருப்பார், என்னை நோக்கி கூப்பிட நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன். தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கஷ்டப்பட்ட யோபு சொல்லுகிறார், கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சிம்பிளா ஒரு ஆணித்தரமா சொல்லணும்னா, யோனத்தான் சாமுவேலுடைய அரசாட்சியின் முதல் ஆண்டு முடிந்து 2வது ஆண்டில் 3வது ஆண்டில் பெலிஸ்தரை மேற்கொள்ள இவர்கள் கையில ஆயுதம் இல்லாத வேளை 3000 பேர் 3 லட்சம் பேரை எதிர்த்து நிற்கிறாங்க. இந்த ஜனங்களை பார்த்து எல்லாரும் ஓடி ஒளித்தாங்க. யோனத்தான் கர்த்தரை தேடினான். அவன் அவனுடைய ஊழியதாரியை கூப்பிட்டு, ஆயுததாரியை கூப்பிட்டு, வா நம்ம போவோம், வா என்றால் அங்கே போவோம், வராத நில்லுன்னா போகக்கூடாதுன்னு. ஆனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். 2 பேரால் தேவனால் உண்டான பயங்கரமும் உண்டானது. அப்போ இந்த நாளில் உங்களுக்காக உங்கள் எதிராளிகளை ஒழிக்கும்படி தேவனால் உண்டான பயங்கரம் அவர்களை பிடிக்கும், உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அதே போல சனகெரிப்பு எசேக்கியா, சனகெரிப்புக்கு அவனை மேற்கொள்ள எசேக்கியாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 பேரை அவர் மேற்கொண்டார். இதே போல உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய. வியாதியில கஷ்டப்படுறீங்களா? சிம்பிளா நமக்கு தெரியுமே, 12 வருடமாய் உதரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகள் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அவள் பெரிய காரியத்தை பெற்றாள். உங்க வாழ்க்கையில காண முடியாதது, அனுபவிக்க முடியாது, நம்ம நினைத்து பார்க்க முடியாத காரியங்களெல்லாம் சீக்கிரமாய் முடித்து இன்று பெரிய காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.